Hi friends, welcome to Sweet Chilli Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்ணெய் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி வந்துட்டு பாலில் வந்து இந்த மாதிரி ஏடை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா வந்துட்டு அது வந்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கொஞ்சம் நிறைய ஆனதுக்கப்புறம் நம்ம அதை வெண்ணெய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு நான் வந்துட்டு இந்த மாதிரி சேகரித்து வந்துட்டுருக்கேன். இந்த மாதிரி வெண்ணெயை வந்து நம்ம எடுத்து எடுத்து நார்மல் ஃப்ரிட்ஜு, நீங்கள் வந்து ஃப்ரீசர்லாம் வைக்க வேண்டாம். நீங்கள் நார்மலாகவே இந்த மாதிரி வச்சுட்டு அது மொத்தமாக பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்துட்டு ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு நல்லா ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெண்ணெய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா இது வந்து நான் பசுமாட்டு பாலில் தான் வந்துட்டு இந்த ஆடையை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலாக வந்துட்டு பேக்கெட் பாலில் பண்ணோம் அப்படின்னா வந்து க்ரீம் பாலில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். இது வந்து பசுமாட்டு பால்லேருந்து எடுத்து வச்ச ஆடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது நம்ம எப்படி வெண்ணெய் பண்ணுறதுன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு பால் ஆடை எடுத்து வைக்கும் போதே வந்து கொஞ்சம் தயிர் வந்துட்டு டெய்லி வேண்டாம், என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி தயிர்லேருந்து வர ஆடையும் நீங்கள் வந்து சேமிச்சுட்டு வரலாம். அதுவும் இதுவும் சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரியல் வந்துட்டு அந்த தயிர்லேருந்து வர்ற அந்த ஆடை தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டுமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி ரெண்டுமே எடுத்து வச்சுட்டு வாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். எனக்கு 20 டேஸ்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்துட்டு ஆடை கிடச்சிருக்கு. 1 மந்த்தாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நிறைய வெண்ணெய் கிடைக்கும். நான் இப்போ butter மட்டும் பண்ண போகிறேன். அதனால் வந்து 20 டேஸில் இருக்கிற வெண்ணெயிலே வந்து நான் butter பண்ணிக்க போகிறேன். இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் வாட்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இந்த வெண்ணெய் பண்ணுறதுக்கு நார்மல் வாட்டர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ஐஸ் க்யூப்பை போட்டுக்கலாம். மெயின் வந்துட்டு ஐஸ் க்யூப் தான். ஐஸ் க்யூப் வந்து போட்டுக்கோங்க. ஐஸ் க்யூப் வந்துட்டு ஒரு நாலு பீஸ் இல்லைன்னா 3 பீஸ் அளவுக்கு போட்டுட்டு இப்போ ஐஸ் க்யூப் போட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா ஐஸ் க்யூப் போட்டால் மட்டும்தான் அந்த வெண்ணெய் வந்து திரிஞ்சு வரும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து ஐஸ் க்யூப் போட்டு அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஐஸ் வாட்டர் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்துட்டு மறுபடியும் நல்லா ஸ்மூத்தியாக வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போயே வந்துட்டு நல்லா வெண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். மேலேயே வந்து க்ரீமியாக இருக்குது. இன்னும் ஒரு வாட்டி வந்து நம்ம அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா வந்துட்டு எல்லாமே வந்து செப்ரேட்டாக தண்ணி தனியாக வெண்ணெய் தனியாக செப்ரேட்டாக வந்துடும். இன்னும் ஒரு முறை மட்டும் நம்ம நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு வெண்ணெய் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஓரமாக தேங்கியிருக்கு பாருங்க, அதுதான் வந்துட்டு தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி திரி திரியாக இருந்துச்சு அப்படின்னா வெண்ணெய் வந்து கரெக்டாகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வந்து ஒரு ஐஸ் வாட்டர் பவுலில் வந்துட்டு நம்ம மாற்றிக்கலாம்.
இந்த மாதிரி பவுலில் வந்துட்டு இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் வந்து நம்ம எடுத்திருக்க அந்த தனியாக வந்திருக்க அந்த வெண்ணெயெல்லாம் வந்துட்டு அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். மோர் தனியாக வந்துடும், வெண்ணெய் தனியாக வந்துடும். அந்த க்ரீமை மட்டும் நம்ம எடுத்து தண்ணியில் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு போடும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது ஐஸ் கட்டியில் வந்துட்டு நல்லா அந்த தண்ணி பிரிய பிரிய உங்களுக்கு வந்து வெண்ணெய் வந்து திரண்டு வந்து ஆரம்பிச்சிரும். உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நல்லா வந்துட்டு தனித்தனியாக வருது பாருங்கள். தண்ணி தனியாக வெண்ணெய் தனியாக வரும். இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். ஐஸ் வாட்டரில் போட்டால் மட்டும்தான் அது கொஞ்சம் இறுகி வரும். அது ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு அந்த ஐஸ் வாட்டர்லேயே இருக்கட்டும். அப்படி ஐஸ் வாட்டர் இல்லைனா ஐஸ் க்யூப் வந்துட்டு தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வைங்க. இப்போ நான் உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வந்துட்டு தனித்தனியாக வரும். இது வந்து மோர் தனியாக வெண்ணெய் தனியாக வந்திருக்கு. இது வந்துட்டு ஒரு வாட்டி மட்டும் நம்ம அலசக்கூடாது, இன்னும் 2 முறை வந்துட்டு நம்ம அலசணும். ஏன்னா இதில் வந்துட்டு அந்த பால் வாசனை அப்படியே இருக்கும். அதனால் வந்துட்டு நல்லா இருக்காது வெண்ணெய் வாசனை வந்து நம்மளுக்கு வராது. அந்த பால் வாசனை வரக்கூடாதுன்னா ஒரு 2-3 முறை வந்துட்டு ஐஸ் வாட்டர்லேயே இந்த மாதிரி நம்ம எடுத்து எடுத்து நம்ம வந்துட்டு ஒரு 3 வாட்டி அலசி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து ஃபஸ்ட் டைம்லேருந்து செகண்ட் தண்ணிக்கு தான் மாற்றிருக்கோம். இதுலேருந்து நம்ம தேர்ட் தண்ணிக்கு மாற்றணும். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். அந்த ஓரமாக இருக்கிறது எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம், ஏன்னா அது எல்லாமே வெண்ணெய் தான். இப்போ வந்து இது செகண்ட் தண்ணிலேருந்து நம்ம தேர்ட் தண்ணிக்கு மாற்றணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற அந்த தயிர், அந்த பால் வாசனை எல்லாமே வந்து வெளியில் வரும். நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது டைரெக்டாக வெண்ணெய் பண்ணுறவங்க கிட்டேருந்து நான் கேட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறேன். அவங்களோட ஹெல்ப்போடு தான் இதை நான் பண்ணுறேன். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம தேர்டு தண்ணியில் மாற்றிக்கலாம். அப்போ தான் அந்த பால் வாசனை நம்மளுக்கு சரியாக வராது. அப்போ தான் நம்மளுக்கு செய்யும் போதும் வந்துட்டு நம்ம கடையில் வாங்குற அதே வெண்ணெய் டேஸ்ட் இருக்கும். இப்போ இதுதான் ஃபைனல். இந்த லாஸ்ட்டு தண்ணியில் வந்து நம்ம அலசி போட்டுக்கலாம். நீங்கள் நார்மல் தண்ணி கூட யூஸ் பண்ணலாம். அதுக்காக நார்மல் தண்ணி யூஸ் பண்ணோன்னா கரைஞ்சி போயிடாது. வெண்ணெய் வந்து எப்போயுமே மிதங்க தான் செய்யும். அதனால் நார்மல் தண்ணினா கொஞ்சம் க்ரிப்பாக பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுவே ஐஸ் வாட்டராக இருந்தால் கொஞ்சம் கல் மாதிரி ஆகிடும். அது நம்மளுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கலாம். நார்மல் தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நம்ம கையில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வழவழன்னு வரும். இப்போ நான் தேர்டாக கழுவுறது வந்து நார்மல் தண்ணி தான். இப்போ ஐஸ் வாட்டருக்கும் நார்மலாக கழுவுற தண்ணிக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள் எடுக்கும்போது. இது வந்து நார்மல் தண்ணி தான், ஒரு மாதிரி இலகி வர மாதிரி இருக்கும் பாருங்கள், அதுதான் வித்தியாசம். இதுவே ஐஸ் வாட்டராக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நல்லா கல் மாதிரி இருக்கும். இப்போ அவ்வளோதான், இது வந்து ஃபைனல் ஸ்டேஜ். இது எல்லாமே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை கண்டெய்னர் பாக்ஸ்லேயே நீங்கள் எப்படி வேணாலும் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வெண்ணெயை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நெய் காய்ச்சணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வெண்ணெய் அப்படியே வாணலில் போட்டு முருங்கை இலை இருந்துச்சுன்னா அது நல்லா போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அதுதான் வந்துட்டு நெய். அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான வெண்ணெய் தான், ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.